தலைப்பு: The Photo Drama of Creation, சிருஷ்டிப்பின் புகைப்பட நாடகம், பக்கம் 40. சவுல் ராஜாவின் உயிர் தப்புவிக்கப்பட்டது. சவுல் தாவீதின் மீது ஈட்டியை எறிதல். சவுலின் உயிர் தாவீதினால் தப்புவிக்கப்படுதல். சாமுவேல் சவுல் ராஜாவை கடிந்து கொள்ளுதல். இஸ்ரவேலின் முதல் ராஜா சவுல் ஆவார். அவர் உயரமானவர். அவரது தலையும் தோள்களும் அவரது சகோதரருக்கு மேலே இருந்தது. மேலும் மனுஷருடைய கண்ணோட்டத்தில் சிறந்தவராய் காணப்பட்டார். கணிசமான ஞானத்தையும் பெற்றிருந்தார். உண்மையில் அதுவே அவரது தோல்விக்கும் காரணமாய் அமைந்தது. மற்றெல்லா ராஜ்யங்களிலிருந்தும் தனது ராஜ்யம் வேறுபட்டது என்ற உண்மையை அவர் கவனிக்கவில்லை. எனவே அவரும் மற்ற ராஜாக்களின் முறைப்படி ஆட்சி செய்ய முயன்றார். இஸ்ரவேலரை பொறுத்தவரை தேவன் தம்மையே ராஜாவாக அறிவித்திருந்தார். சிங்காசனத்தில் இருந்தவர் உண்மையில் தேவனுடைய பிரதிநிதியாக இருந்தபடியால் அதில் அமருபவர் எல்லாவற்றிலும் தேவனால் வழிநடத்தப்படுவது இன்றியமையாததாயிருந்தது. தாவீது இருதயத்தில் இவற்றையெல்லாம் செய்வதற்கு ஆர்வமாக இருந்தபடியாலும், தான் தவறு செய்ததை அறிந்த போதெல்லாம் உடனே மனம் திரும்பியதாலும் அவர் கர்த்தருடைய இருதயத்திற்கு ஏற்ற ஒரு மனுஷன் என்று சொல்லப்பட்டார். அவரது இருதயம் சரியாக இருந்தது. தாவீதின் அபிஷேகம் ரகசியமாக வைக்கப்பட்டது. இருப்பினும் தாவீதின் மீது தேவனின் தயவு இருப்பதையும், குறிப்பாக அவர் கோலியாத்திடமிருந்து இஸ்ரவேல் ஜனங்களை விடுவித்தது, பல போர்களை வென்ற பிறகு அவர்கள் அவரை அதிகமாக நேசித்ததையும் சவுல் கவனிக்கலானார். சவுல் ராஜா சுயநலத்துடன் தனது சொந்த குடும்பத்தை சிங்காசனத்தில் அமர்த்த வேண்டும் என்று விரும்பினார். எனவே அவர் தாவீதை அழிப்பதில் தீவிரமானார். அவர் தாவீதை மறைந்து மறைந்து வாழும் ஓர் குற்றவாளியைப் போல ஆக்கினார். ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் அவரை கொல்ல வகை தேடினார். இப்படியாக அவர் தேவனுடைய நோக்கத்திற்கு தடையாக செயல்பட்டார். தாவீது இதற்கு நேர்மாறாக இரண்டு சந்தர்ப்பங்களில் சவுல் ராஜாவை கொலை செய்யும் வாய்ப்பு தனக்கு கிடைத்த போதும் சவுலின் உயிரை எடுக்காமல் விட்டுவிட்டார். இந்த காரியத்திலும் தாவீது தேவனின் இருதயத்திற்கு ஏற்ற ஒரு மனுஷனாக இருந்தார். தேவனே தாவீதிற்கு அபிஷேகம் செய்வித்தார். எனவே சிங்காசனத்தையும் தேவனே கொடுப்பார். தேவனுடைய ஏற்ற காலம் வரும் வரையில் தாவீது காத்திருக்க வேண்டியிருந்தது. சவுலின் உயிரை தப்புவித்ததில் தாவீது, நான் அபிஷேகம் பண்ணினவர்களை நீங்கள் தொடாமலும் என்னுடைய தீர்க்கதரிசிகளுக்கு நீ தீங்கு செய்யாமலும் இருங்கள் என்கிற கர்த்தருடைய சித்தத்திற்கு இசைவாக செயல்பட்டார்.
சவுல் ராஜா தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர். எனவே தேவனே அவரை பதவி நீக்கம் செய்து தம்முடைய ஏற்ற காலத்தில் தாவீதுக்கு அரியணையை கொடுக்க வேண்டியிருந்தது. தேவன் அப்படியாகவே செய்தார். கர்த்தர் தம்முடைய ஏற்ற காலத்திலும் தம்முடைய சொந்த வழியிலும் நம்மை வழிநடத்துவதற்கு பொறுமையும் கர்த்தருக்காக காத்திருப்பதும் இன்றியமையாதவை என்ற இந்த பாடத்தை கற்றுக்கொள்வது நம் அனைவருக்கும் எத்துணை விலையேற பெற்றதாக இருக்கின்றது. ஒரு மனிதனாக என்னுடைய சித்தத்தின்படி அல்ல, உம்முடைய தேவ பிதாவின் சித்தத்தின்படியே ஆக கடவது. இதுவே இயேசுவின் ஆவியாக சிந்தையாக இருந்தது. லூக்கா 22ஆம் அதிகாரம் 42ஆம் வசனம். ஆமேன்.